நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க ஒரு பெஸ்ட் Judge இருந்தாங்க, ஒரு நியாயமான நீதிபதியாக இருந்தாங்க. அவங்களுடைய நீதிமன்ற தீர்ப்புகள் வந்து ஆழமான ஞானத்தோடு, நேர்மையோடு, நீதிமுறையின் அடிப்படைகளுடன் இருந்தது. முஹம்மதன்ஸ் லா என்ற கூட தனியாக வச்சிருக்கிறாங்க ஒரு சப்ஜெக்டாக லா துறையில், சரிங்களா, மாடர்ன் லா கோட்பாடுகளில். ஸோ வந்து நீங்கள் பார்த்தீங்கன்னா ஒரு ஹதீஸ் பார்க்கலாம். நீங்கள் நீதிபதிகளாக ஆகும்போது நீங்கள் சரியான முறையில் நீதியை கடைபிடியுங்கள். அது உங்களுடைய உறவினராக இருந்தாலும் சரி, பெரியவராக சிறியவராக யாராக இருந்தாலும் சரி என்று நீங்கள் பார்க்கலாம் இல்லைங்களா. சூரா நிசால கூட வரக்கூடிய ஒரு வசனம் 58வது வசனமாக இருக்கு, நீதம் சரியா செலுத்துங்க அப்படின்னு சொல்லிட்டு. நவீன சட்ட கோட்பாடுகளை வந்து நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அப்பயே பின்பற்றி இருக்கிறாங்க. அதுல ஒரு விஷயம்தான் இம்பார்ஷியல் ஜஸ்டிஸ் என்று சொல்லுவாங்க, இம்பார்ஷியாலிட்டி என்று சொல்லக்கூடிய ஒரு கொள்கை. நீங்கள் வந்து சரியான முறையில் நீதி செலுத்துங்க என்று சூரத்து நிசால வரக்கூடிய 58வது வசனத்தை நீங்க பார்க்கலாம். அப்போ இதுல வந்து நீதிமன்றத்துல வந்து யாரிடமும் பாகுபாடு காட்டாமல் சாட்சி மற்றும் ஆதாரங்களை முழுமையாக ஆராய்ந்து தீர்மானிக்க வேண்டும் என்பது நவீன நீதி கொள்கையோட அடிப்படை. இது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அப்பயே சொல்லிட்டு போயிட்டாங்க. அடுத்தது ப்ரிசம்ஷன் ஆஃப் இன்னசென்ஸ் என்று சொல்லுவாங்க. தூண்டுதல் குற்றச்சாட்டு இல்லாதவரை நியாயமாக கருதப்படுறது. அதாவது நீங்கள் நீதி செலுத்தும் போது எந்த ஒரு ஆதாரமும் இல்லாமல் ஒருவரை குற்றவாளி என அறிவதை தவிர்க்க வேண்டும் என்று சொல்லுவாங்க. திர்மிதியில வரக்கூடிய ஹதீஸ். அடுத்த ஒரு முக்கிய விஷயம் என்னன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, நீங்கள் ரொம்ப கருணையோடு நடந்து கொள்ளுங்கள் நீதி செலுத்தும் போது, ஒரு சமநிலையை வைத்து நடந்து கொள்ளுங்கள் என்று சஹி முஸ்லீம் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லியிருக்காங்க. ஸோ ப்ரொபோஷனாலிட்டி பிரின்சிபல் என்று சொல்லுவாங்க. குற்றத்தின் அளவுக்கு தக்க தீர்வு வழங்கணும், சரிங்களா, வரம்பு மீறக்கூடாது. மனிதர்களுடைய உரிமைகள் மீறப்படாமல் இருப்பது முக்கியம் அந்த விஷயத்துல. ஸோ இந்த ப்ரொபோஷனாலிட்டி பிரின்சிபலை ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அப்பயே சொல்லிட்டு போயிட்டாங்க. அடுத்தது பார்த்தீங்கன்னா, ஒரு நீதி செலுத்தக்கூடிய தன்னைத்தானே சட்டத்துக்கு மேலே நினைச்சிடக்கூடாது. நபி அவர்களுக்கு கூட நீதி விதிவிலக்குகளுக்கு கீழ்ப்பட வேண்டியது உண்மை என்று பல சம்பவங்கள்ல நம்ம பார்க்கலாம் இல்லைங்களா. ரூல் ஆஃப் லா என்று சொல்லுவாங்க. எல்லா மக்களும் தலைவர்கள் கூட சட்டத்துக்கு உட்பட்டவர்கள் தான். அடுத்த ஒரு முக்கிய விஷயம் பார்த்தீங்கன்னா, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தமது நீதிமன்றத்துல மக்களுடைய கேள்விகளை வரவேற்று தெளிவான முடிவுகளை கொடுத்தாங்க. ஸோ வந்து அக்கௌண்டபிலிட்டி அண்ட் டிரான்ஸ்பரன்சி அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. நீதியாளர்கள் வந்து அக்கௌண்டபிளாகவும் முடிவுகள் தெளிவாகவும் இருக்க வேண்டும். இது நவீன நீதிமன்றத்துடைய ஒரு முக்கிய அம்சமாக இது இருக்கிறது. ஒரு முறை ஒருவர் மீது குற்றம் சாட்டப்பட்டபோது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சாட்சிகளை முறையாக விசாரித்து புலனாய்வு செய்து பிறகுதான் உண்மையை கண்டுபிடிச்சாங்க. ஸோ இந்த எவிடன்ஸ் பேஸ்ட் ஜட்ஜ்மெண்ட் என்பது வந்து ஆதாரங்களின் அடிப்படையில் தீர்வை காண்பது. இது ரொம்ப ஒரு முக்கியமான ஒரு விஷயம். சமகால கட்டத்தில் கூட இது அதிகமாக பேசப்படக்கூடிய ஒரு விஷயமாக இருக்கிறது.
நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் காலத்தில் ஒரு அடிமை கூட ஒரு நீதியின் அடிப்படையிலே நீதியை பெற்றாங்க, சரிங்களா? So human dignity and fundamental rights ப்ரொடெக்ஷனை வந்து இது வலியுறுத்தக்கூடியதாக இருக்குது. அடுத்தது ஈக்குவாலிட்டி பிஃபோர் லா அப்படின்னு சொல்லுவாங்க. நபி அவர்கள் வந்து சமமான சட்ட விதிகளை தான் பின்பற்றினாங்க எல்லாருக்குமே, யாருக்கும் பாகுபாடு காட்டலை. அரசியல் தலைவர்களுக்கோ அதே நேரத்தில் பொதுமக்களுக்கோ வேறுபாடு செய்யவில்லை. இது ஈக்குவாலிட்டி பிஃபோர் the லா என்று சொல்லக்கூடிய இந்த விஷயத்துக்கு ஒத்து போகக்கூடிய ஒரு விஷயமாக இருக்கு. அடுத்தது வந்து பழைய பழக்க வழக்கங்களை மாற்றி அல்லாஹ்வுடைய உதவி கொண்டு நவீன சூழலுக்கு ஏற்ப சட்டங்களை ஏற்றினாங்க. அது கான்ஸ்டிடியூஷன் ஆஃப் மதீனாவை நம்ம படித்தா தெரியும், மதீனாவுடைய ஒப்பந்தத்தை படித்தா தெரியும். பல சமுதாயங்களுக்கு சட்ட ஒழுங்கை வழங்கியது. So legislative reform and social contract தியரியோடு ஒத்துப்போகக்கூடிய ஒரு முக்கிய விஷயமாக இது இருக்குது. ப்ராக்ரெசிவ் லா மேக்கிங் என்று கூட சொல்லுவாங்க. ஸோ நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஆப்வியஸ்லி ஒரு சிறந்த நீதியாளர், அதில் வேற எந்த ஒரு இதுக்கும் இடம் இல்லை, சந்தேகத்துக்கும்.